Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயிலேருந்து நம்ம மணல் மணலாக ரவை ரவையாக பர்ஃபெக்டாக எப்படி வந்து நெய் வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து இடையில சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் அதிக அளவில் வெண்ணெய் கிடைக்கிறதும் நெய்யும் அதே மாதிரி பர்ஃபெக்டாக இந்த ஸ்டேஜில் கிடைக்கிறதுக்கும் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி நெய் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு வந்து 1 லிட்டர் பால், யூஸ்வலாக வந்து டெய்லி வந்து எனக்கு 1 லிட்டர் பால் வாங்குவேன். அந்த பாலை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாட்டுப்பால் கிடைச்சதுன்னா ரொம்பவே சூப்பராக ஆடை விழுகும். பாக்கெட் பால் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் அப்படிங்கிற பாக்கெட் பால் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாடை வந்து அதிக அளவுக்குல கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பால் வந்து அந்த டெய்லி நீங்கள் வந்து எவ்வளோ பால் வாங்குறீங்களோ, 1/2 லிட்டரோ இல்லை 1 லிட்டரோ, அந்த பாலை வந்து காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு பொங்கி வந்ததுக்கப்புறம் அந்த கரண்டியை உள்ளே போட்டு பொங்கி வெளியில் தட்டாமல் ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிட்டோம், நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் டிப் வந்து ஒரு, அதாவது நம்ம பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடாமல் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம அதை வந்து கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக ஆடை கிடைக்கும். ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் இப்போ ஒரு மணி நேரம் ஆற வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ காலையில் காய்ச்சிட்டிங்கன்னா ஈவினிங் வந்து பால் எடுத்து பார்த்தா நல்லா திக்காக இவ்வளோ ஆடை கிடச்சிருக்கும். ஸோ இந்த ஆடையை நம்ம என்ன பண்ணிக்கணும், ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிற பாலெல்லாம் வந்து பிரிஞ்சிரும். பாலோட சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்கான ஆடை கிடைக்காது உங்களுக்கு. கொஞ்சம் பாலோட சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் குலைவாக இருக்கும். ஸோ நல்லா பாலை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உர விட்டு நீங்கள் இதை வந்து நல்லா தயிர் உரைய வைக்கிற மாதிரி 6 to 7 hours நம்ம எவ்வளோ நேரம் தயிர் உரையிறதுக்கு எவ்வளோ டைம் கொடுப்போமோ அந்த டைம் கொடுத்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதை டெய்லி வந்து நீங்கள் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே வந்துருங்க. இப்போ அது வந்து ஒரு 15 டேஸ் வரைக்கும் நம்ம இந்த இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எந்த ப்ளேஸில் வைக்கணும் அப்படின்னா நம்ம ஐஸ் ட்ரே இருக்குல்ல, ஐஸ் ட்ரேக்கு கீழே சில்லி ட்ரே இருக்கும், அதுக்கும் மேலே ஒரு ட்ரே இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஒரு ட்ரே இருக்கும்ல, அந்த ட்ரேயில் வச்சுட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு கீழேயே வச்சாலே போதும். வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் வந்து ஒரு 15 டேஸ் எனக்கு வந்து கிடைச்ச வெண்ணெயை ஒரு half an hour எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா இறுகலாக கல் போல் இருக்கும். அதனால எடுத்து ஒரு half an hour ஒரு 10 to 15 minutes வச்சா கூட போதும். வச்சுட்டு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் வந்து என்ன அப்படின்னா இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம அடிக்கணும். அடிக்க முன்னாடி வந்து ஒரு ஐஸ் டியூப்ஸ் வந்து 4 டியூப்ஸ் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அடிக்க வேண்டியது இருக்கும்.
மிக்சியில் 5 மினிட்ஸ் சுற்றும் போது அந்த வெண்ணெய் வந்து ஹீட் ஆயிரும். ஹீட் ஆகிட்டு அப்படின்னா வெண்ணெய் வந்து திரிஞ்சிரும். உங்களுக்கு வந்து அந்த கட்டியாக இருக்கிற ஸ்டேஜ் திரிஞ்சிரும், வெண்ணெய் வந்து திரளாது. அதனால ஐஸ் டியூப் சேர்த்திங்கன்னா சில்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வந்து வெண்ணெய் வந்து திரையாமல் இருக்கும், கொல கொலன்னு சில சமயம் ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஐஸ் டியூப்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சில ஃப்ரிட்ஜை பொறுத்து தண்ணியாக இருக்குது, இந்த மாதிரி கிட்டியாக கிடைக்காம இருக்கும். அந்த டயத்தில் வந்து நல்லா ஃப்ரீசர்லேருந்து டேரெக்டாக கூட எடுத்து நீங்கள் அடிச்சிடலாம். அடிச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுட்டு இருக்கும்போதே வந்து மோர் வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகி தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மிக்சியை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இப்படி நல்லா இறுக்கமாக அந்த இருக்கிற பட்டரை எல்லாத்தையும் நம்ம இறுக்கமாக பிரிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா மோர் தனியாகவும் பட்டர் தனியாகவும் நமக்கு உள்ள மோர் வந்து லைட்டாக இருக்கும். நம்ம அதனால் இறுக்க பிடிச்சி இதே மாதிரி நம்ம மீதி உள்ள அந்த பட்டர் எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இறுக்கமாக பிழிஞ்சு எடுத்துருக்கோம், மோர் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சூப்பராக வீட்டிலேயே நம்ம ஒரு லிட்டர் பாலில் வந்து நான் 15 நாளில் ஒரு 250-300 ml நெய் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். வீட்டிலேயே நல்லா பர்ஃபெக்டாக பண்ணலாம். ஸோ இப்போ நான் அடுத்து வந்து நெய் வந்து எப்படி உருக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நெய் உருக்குறது வந்து நம்ம சில டிப்ஸ் வந்து கரெக்டாக என்னென்ன சேர்க்கணுமோ அந்த பொருளை எந்த டைப்பில் சேர்க்கணுமோ சேர்த்துட்டு அப்படி பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி மணல் மணலாக ரவை ரவையாக சூப்பராக பர்ஃபெக்டாக நெய் கிடைக்கும் உங்களுக்கு. அதே டைப்பில் இந்த எல்லோ கலர் எல்லாமே பர்ஃபெக்டாக கிடைக்கும். எந்த கலர் இன்க்ரீடியன்ட்டும் நம்ம ஆட் பண்ணாமல் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ பட்டர் வந்து எடுத்துக்கலாம். பட்டரை எடுத்துகிட்டு இந்த டிப் வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து மெயினாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கம்ப்ளீட்டாக ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் கடைசி வரைக்கும் நெய் உருக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உருக்குனீங்கன்னா இதே மாதிரி பர்ஃபெக்டாக மணல் மணலாக நெய் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து வெண்ணெயை வந்து வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. ஃபுல்லாக வந்து ஒரு கம்ப்ளீட்டாக நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம 25 மினிட்ஸ் வரைக்கும் நெய் உருக்க டைம் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நெய் ஃபுல்லும் அந்த வெண்ணெய் ஃபுல்லும் உருகி இந்த மாதிரி கொஞ்சம் எல்லோ கலரில் வரும் உங்களுக்கு. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு ஒரு 2 உப்புக்கல் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து வெண்ணெய் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்கு அந்த சீரகம் சேர்க்குறதும் அந்த உப்பு சேர்க்குறதும் உங்களுக்கு வந்து நெய் வந்து ரொம்ப அந்த ஸ்மெல் வந்து அரோமாவேவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து அந்த நெய் வந்து சேர்க்குறதுக்கு இன்னொரு ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும். இந்த 3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிட்டாலே பர்ஃபெக்டாக வந்து நெய் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ வந்து நீங்கள் நல்லா அப்பப்போ வந்து ஒரு கிளறி விட்டுட்டே இருங்க. அதில் என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த வெண்ணெய் உருகுனதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு அந்த வெள்ளை கலர் தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடியில் வந்து கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி இந்த நொர நொறையாக வந்திருக்கு பார்த்தீங்களா, மேலே ஒயிட் கலர். இந்த நுரையெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இல்லாமல் நம்ம எண்ணெய் எப்படி எண்ணெய் வந்து அடுப்பில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறும். அந்த வெள்ளை கலர் நுரையெல்லாம் மாறிடும். மாறினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள அடியில் வந்து திரள் திரளாக வந்து உங்களுக்கு வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த நுரை வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே அடங்கிருச்சு. அடியில் வந்து இப்போ வந்து லைட்டாக அந்த வெண்ணெய் இருக்காமல் மோர் மாதிரி இல்லை தயிர் மாதிரி வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து செடிமெண்டேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அந்த செடிமெண்டேஷன் சைட்லேயும் நமக்கு வந்து அந்த அடியில் தங்கியிருக்கிறது சைட்லேயும் நமக்கு வந்து இருக்கும். அப்பப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓரங்களை எல்லாத்தையும் எடுத்து விட்டு எடுத்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் நான் சவுண்டும் நான் வந்து மியூட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வந்து வெண்ணெய் வந்து உருக்கும் போது அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் அந்த நெய் வந்து உருகும் போது எந்த சவுண்டும் இருக்காது. இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சடபட சடபடன்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க நல்லா. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா கீழே அடியில் வந்து அந்த தயிர் மாதிரி கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, தயிர் கிடையாது, அது ஆக்சுவலாக அந்த வெண்ணெய் வந்து திரண்டு வர்றது தான். அந்த இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து அந்த கரண்டியை வச்சு நல்லாவே இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து மணல் மணலாக ரவை ரவையாக கொடுக்குறது இதுதான். ஸோ நல்லா வந்து அதை வந்து கிண்டி விட்டு நல்லா என்ன பண்ணிக்கோங்க, அதை ஒன்று ஒன்று போல் கலைச்சி விட்டுருங்க. ஃபுல்லாக வந்து இந்த வந்து அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ அந்த அடியில் உள்ள அந்த தங்கி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வெண்ணெய் பார்ட்டிகல்ஸ் அந்த இதை வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த நெய் கலர் அப்போ இருந்ததுக்கு பியூர் எல்லோவாக இருந்ததுக்கு இப்போ ஆயிலிஸ் எல்லோவாக கொஞ்சம் மாறி இருக்கும். இப்போ வந்து இந்த மேலே பபிள்ஸ் வந்து ஒயிட் கலரில் வருது, நொர நொறையாக வருது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் சவுண்டு குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கோங்க, மோரில் வந்து முருங்கை இலை அல்லது கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை கண்டிப்பாக கிடைக்கும், முருங்கை இலை கிடைக்கலன்னா கருவேப்பிலையாவது யூஸ் பண்ணுங்கள். நல்லா மோரில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே சேர்த்தீங்க அப்படின்னா நெய் வந்து அது உங்களுக்கு அது நீங்கள் சேர்க்கவுமே டிஃப்ரென்ஸ் தெரியும். வீடு ஃபுல்லும் நல்லா நெய் வாசம் வந்து மணக்க ஆரம்பிச்சிடும். சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த முருங்கை இலையை போட்டு அந்த முருங்கை இலை ஃபுல்லும் நல்லா முருகி வரணும். உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி முருகி வர அளவுக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முருங்கை இலையை ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே வச்சுருங்க, இறக்கி வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் முருங்கை இலையை எடுத்தீங்க அப்படின்னா நல்லா முருகலாக இருக்கும். நெய்யுமே அவ்வளோ ஒரு மணமாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். இதை ஒரு வடிகட்டியில் எடுத்துக்கோங்க. அடியில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் செடிமெண்டேஷன் இருக்கும், அதை வடிகட்டி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டான நெய் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்களும் இந்த நிறைய ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.